என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன்.
வரதட்சணை கொடுமையால் திருமணமாகி 78 நாட்களில் இளம்பெண் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தமிழகத்தின் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டிப்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த ரிதன்யா என்ற பெண்ணுக்கும் அங்கு வசிக்கும் கவின்குமார் என்ற இளைஞருக்கும் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இந்த நிலையில் தென்னை மரத்திற்கு பயன்படுத்தும் பூச்சி மாத்திரைகளை உட்கொண்டு ரிதன்யா சடலமாக கிடப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். தற்கொலை செய்வதற்கு முன்பு ரிதன்யா அவரது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் சில குரல் பதிவுகளை அனுப்பியுள்ளார். தன்னை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கணவர் கவின்குமார், கணவரின் தந்தை மற்றும் கணவனின் தாய் ஆகிய மூவரும் வரதட்சணை கேட்டு கடுமையாக சித்திரவதை செய்ததாகவும் தனக்கு வாழ பிடிக்கவில்லை எனவும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கவும் தனக்கு உடன்பாடு இல்லை எனவும் தனது தந்தைக்கு வாட்ஸ்அப் மூலம் குரல் பதிவுகளை அனுப்பி வைத்துள்ளார். திருமணமாகி 78 நாட்களில் இளம் பெண்ணொருவர் தற்கொலை செய்து கொள்வதற்கு காரணமாகிய மூவரையும் போலீசார் கைது செய்தனர்.
என் உலகமே நீங்களும் அம்மாவும் தான். நீங்கெல்லாம் என்னை பத்தி கண்ட கனவும் வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல. ஆனா என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான். ஆனா உங்களை ரொம்ப நான் நோகடிச்சிட்டேன். ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு. உங்களால வாய்விட்டு சொல்லவும் முடியல, அதே சமயம் என்ன இப்படி பார்க்கவும் முடியல. என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது. என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன். அவங்க அவங்க அப்பா அம்மா, கவினு, இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சரா இருக்கு டெய்லியும் டெய்லியும். அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கேக்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கூட நான் பொய் சொல்றேன்னு நினைக்கலாம். சத்தியமா நான் எந்த விதத்துலயும் உங்ககிட்ட பொய் சொல்லப்பா. நடந்ததை மட்டும்தான் சொன்னேன். எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. எனக்கு நான் ஏன் அமைதியா இருக்கேன், ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல.